ராகுல் காந்தி அவர்களை பற்றி அவதூறாக பேசி எச் ராஜா அவர்களை கண்டித்து வடசென்னை பெரம்பூர் பகுதி சார்பில் கொடுங்கையூரை முற்றுகையிட்டு எச் ராஜா மீது புகார் அளிக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிஜேபியின் மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை அவதூறாக பேசியதை அடுத்து காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் போராட்டங்களையும் மற்றும் எச் ராஜா மீது காவல் நிலையங்களில் புகார்களையும் அளித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வடசென்னை மேற்கு மாவட்டம் பெரம்பூர் பகுதி தலைவர் பீர் முகமது அவர்கள் தலைமையில் பகுதி செயலாளர் குறிஞ்சி பாலாஜி மற்றும் அந்தோணி சிங்கராஜ் ஆகியோரின் ஏற்பாட்டில் கொடுங்கையூர் காவல் நிலையத்தை நேற்று நள்ளிரவில் முற்றுகையிட்டு கொடுங்கையூர் காவல் ஆய்வாளர் சரவணன் அவர்களிடம் ஹெச் ராஜா மீது ராகுல் காந்தி அவர்களை அவதூறாக பேசியதற்கு புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரை பெற்றுக்கொண்ட கொடுங்கையூர் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாகவும் உயரதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து இதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறி புகார் மனுவை பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கொடுங்கையூர் காவல் நிலையத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியினர் கலைந்து சென்றனர். இதனால் கொடுங்கையூர் காவல் நிலையம் முன்பு சிறிது நேரம் பதட்டமான சூழல் நிலவியது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.